ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நம்ம வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்த்துருவோம். இன்றையோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் ஆல்ரெடி நீங்கள் எல்லாருமே தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க. மார்க்கெட்டில் இப்படியும் கூட நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியோடு வச்சுருப்பேன். ஆமாம், அப்படியும் நடக்கும் அப்படின்றதுக்கு இன்றைக்கி நேற்றுக்கு நடந்தது ஒரு உதாரணம். இப்படியும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பு இருக்குல்ல, ஆமாம் நடக்குன்றது தான் உண்மை. மார்க்கெட்டில் இப்படி நடக்கும் அப்படின்றது தான் சிறந்த எடுத்துக்காட்டு. நேற்றுக்கு நடந்தது இன்றைக்கி நடந்ததும். ஸோ ஆல்ரெடி நம்ம நேற்று நம்ம மார்க்கெட்டில் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன். கீழே டவுன் சைடில் விழுக வேண்டிய மார்க்கெட்டை வந்து மேலே கொண்டு போய் 190 பாயிண்ட்டு மேலே கொண்டு போய் நிப்பாட்டி முடிச்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு Listen, அதாவது ஒரு பாடம் மாதிரி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த விஷயத்த கிளியராக எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு என்னன்றது கொஞ்சம் கிளியராக புரியும். ஸோ என்னோடய வீடியோ குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி நான் உங்களுக்கு இது பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன் எல்லாத்தையுமே, லெவல்ஸ் எல்லாமே. அதனால் என்னோடய வீடியோ குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ நான் சொல்ல சொல்ல நீங்கள் உங்கள் கம்ப்யூட்டர்லேயோ இல்லை லேப்டாப் வச்சுருந்தீங்களோ அந்த லேப்டாப்பில் நீங்கள் வச்சு பாருங்கள். அந்த லெவல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக ஒர்க் ஆகிருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். இதுலேருந்து நீங்கள் ஒரு பாடம் கற்றுப்பீங்க அப்படின்றது எனக்கு ஒரு 100% நன்மை, ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம டாபிக் உள்ளே போயிடலாம். நம்ம எஸ்டர்டே சொல்லியிருந்தது என்ன சொல்லியிருந்தோம்? 24,700 அதுக்கு மேலேயே வந்து ஓப்பன் பண்ணாங்கன்னா என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்டர்டே சொல்லியிருந்தோம். அதாவது 50-50% சான்சஸ் தான் நம்ம சொல்லியிருந்தோம். கீழே கேப் டவுனில் ஓப்பன் ஆகி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லையா மேலே கேப் அப்பில் ஓப்பன் ஆகி அங்கேருந்து கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு கிளியராக சொல்லியிருந்தோம். இன்றைக்கி நடந்திருக்கிறது என்ன நடந்திருக்குன்னு கிளியராக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். கேப் அப்பில் ஓப்பன் ஆகிருக்காங்க, அங்கேருந்து கீழே இறங்கி வந்திருக்காங்க. சரி, ரைட், ஓகே. கேப் அப்பில் ஓப்பன் ஆனாங்க. ஏன் கரெக்டாக அந்த வந்து 24,980 கரெக்டாக ஓப்பன் ஆகணும்? உங்களுக்கு இன்றைக்கி ஓப்பன் பார்த்தீங்கனாலே கிளியராக தெரியும். 24,980 ஏன் கரெக்டாக அந்த 980 தான் ஓப்பன் ஆகணும்? நம்மளுக்கு மேலே லெவல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே வந்து 25,050 ஒரு லெவலில் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் ஃப்ரைடே போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். அந்த லெவல்ஸ் ஆல்ரெடி நம்ம போன வீக் 25, ஆமாம் 25ஆம் தேதியிலேருந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். அந்த லெவல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இருக்குது. இந்த 850 வந்து 26ஆம் தேதியோட லெவல்ஸு இந்த 24,850.
சரி, இன்றைக்கி நம்மளுக்கு ஏன் இந்தளவுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக அங்கே 24,980 ஓப்பன் ஆகும், ஏன் 25,000 ஓப்பன் ஆகிருக்காமே, என்ன ரீசன்? வேறு ஒன்றுமே இல்லைங்க, நம்ம சொன்ன அதே இதுதாங்க. கீழே விழுக வேண்டிய பாயிண்ட்டை மேலே கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க. உங்களுக்கு சிம்பிளாக சொல்ல போனோம்னா இப்போ உங்களுக்கு ஸ்கேல் வச்சு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதுலேருந்து எடுத்துக்கோங்க, ஸ்கேல் எடுத்துக்கோங்க. 51 அந்த இதில் போய் அந்த கரெக்டாக 350 அதில் வச்சு அங்கேருந்து கீழே கொண்டு வாங்களேன், உங்களுக்கு கிளியராக தெரியும். அந்த 24,100 எத்தனை பாயிண்ட் வந்திருக்குது? 250 பாயிண்ட் கரெக்டாக வந்திருக்குது. அக்யூரேட்டாக சொல்ல போனோம்னா 250. சரியா? கரெக்டாக பாருங்கள், ஒரு பாயிண்ட் முன்ன பின்ன ஆகும், ஏன்னா மொபைலில் பார்க்குறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி தெரியுது. 250 பாயிண்ட் கரெக்டாக கிளியராக இருக்குது. இதே லெவல்ஸை நீங்கள் அப்படியே ஒன்றுமே வேணாம், நீங்கள் மேலேருந்து கொண்டு வாங்க. இதே லெவல், அவ்வளோதான், சிம்பிள், வேறு எதுவுமே கிடையாது. மேலே அந்த லெவல் வச்சுக்கோங்க, 24,980 அப்படியே கீழே கொண்டு வாங்க. எந்த லெவலில் வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க? 250 பாயிண்ட்டுக்கு. உங்களுக்கு கிளியராக புரியுதா? இப்போ இதில் உங்களுக்கு ஸ்கேலில் போட்டு காமிச்சிருக்கேன் எவ்வளோ கிளியராக அக்யூரேட்டாக நம்ம என்ன லெவலில் இருந்திருக்கோ அந்த லெவலில் கரெக்டாக கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்களா? 250 லெவல் க்ளீனாக புரியுதா உங்களுக்கு? சரி, இதுவும் உங்களுக்கு புரியலை, ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குன்னா உங்களுக்கு அதை விட ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். அந்த 3ஆம் தேதி ஆக்சுவலாக கீழே விழுக வேண்டிய வந்ததில் அந்த இதுலேருந்து நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. அந்த இதுலேருந்து கீழே கணக்கெடுத்து கீழே கொண்டு வந்து அந்த 100ல் நிப்பாட்டி வச்சு பாருங்கள். 438, கிட்டத்தட்ட ஒரு 440 பாயிண்ட் வச்சுக்கோங்க கிளியராக. ஏன்னா இது அக்யூரேட்டாக உங்களுக்கு கிளியராக விழுகலை. 440 பாயிண்ட் வச்சுக்கோங்க. ஓகேயா? இதே 440 பாயிண்ட்டை அப்படியே மேலே கொண்டு போய் பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ கிளியராக விழுகுன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும்.
380 கரெக்டாக? 380 கரெக்டாக வச்சுருக்கேன். கரெக்டாக பாருங்கள், அது அக்யூரேட்டாக நம்ம என்ன டார்கெட் கீழே விழுக வேண்டிய டார்கெட் இருக்குதோ அதே டார்கெட்டில் கரெக்டாக மேலே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 24,980. இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? கீழே விழுக வேண்டிய மார்க்கெட்டை மேலே அப்சைடில் கொண்டு போய் நிப்பாட்டி அவங்க இதை வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. டார்கெட் எல்லாத்தையுமே அவங்க கிளியர் பண்ணியிருக்காங்க. எப்படியும் நடக்குமா? நடக்கும். நடக்கிறதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி அதுதான் நடந்திருக்குது உங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஃபிப்டூலேயே உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இந்த ஆக்சுவலாக வந்து மேலே நம்ம லெவல் இருக்குது பார்த்தீங்களா, 25,050 அந்த லெவல் வச்சுக்கோங்க. 25,050 அந்த லெவல் வச்சுட்டு அந்த ஃபிப்டூவில் வந்து கீழே அந்த பாக்ஸு கரெக்டாக பாருங்கள், எந்த அளவுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக வந்து 75% முடிச்சிருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். கிளியராக தெரியுதா உங்களுக்கு? 75% அவங்களோட ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும், அவங்களோட மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் 75% அவங்க வந்து ப்ராஃபிட் புக் பண்ணணும், வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு ரோபோட்டுக்கிட்ட போய் நம்ம ஒரு வேலையை செய்ய சொன்னோம்னா அந்த ரோபோட் வந்து என்ன வேலை செய்யுமோ ஸோ அதுதான் மார்க்கெட்லேயும் நடக்கும். அவங்களுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது, இந்த லெவலில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த லெவல் மட்டும்தான் அவங்க எடுப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கனாலே தெரியும். எங்கேருந்து மேலே டாப்லேருந்து கொண்டு வந்திருக்கேன், நம்ம ஃபிப்டூவில் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக வந்து டார்கெட் ஹிட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லெவல் டு லெவல் நம்ம அந்த ஃபிப்டூவில் போட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். இப்போ மொதல் வந்து 75% இருந்தது. இப்போ நம்ம வந்து கீழே ஒரு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்ஸ் வரைக்கும் சென்டர் பாயிண்ட் வச்சு பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியும் 50% வந்து ப்ராஃபிட் புக் பண்ணியிருப்பாங்க. அதாவது நம்ம மொதல் மேலே வைக்கும்போது 25,050 வச்சோம். இந்த தடவை வைக்கும்போது என்ன பண்ணியிருக்கோம், அங்கேருந்து கீழே இறக்கி கொண்டு வந்து வச்சு நம்ம பாக்ஸோட இந்த பாக்ஸ் வந்து நேற்றுக்கு தான் நம்மளுக்கு கிடைச்சது. அப்போ அதுக்கு முன்னாடி இருக்கிற பாக்ஸோட லெவல் எதுன்னு பார்த்திங்கன்னா இதுதான்.
இந்த லெவல் இன்னமும் நம்மளுக்கு வந்து வேல்யூபிளாக தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த பாக்ஸோட லெவல் எல்லா பாக்ஸ் லெவலுமே நம்மளுக்கு வேல்யூபிள் தான், இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். குறைஞ்சது அந்த பாக்ஸோட வேல்யூ வந்து 2 வீக்ஸ் அண்ட் 3 வீக்ஸ் வரும். அந்த 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் அப்புறமா நம்மளுக்கு ஆல்ரெடி நம்ம சென்டரில் ஒரு பாக்ஸ் தெரியும், உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு தெரியும். நேற்றுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் தெரி கிடச்சிது. உங்களுக்கு நேற்றுக்கு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்லேயே உங்களுக்கு போட்டு காமிச்சிருப்பேன். நமக்கு இந்த பாக்ஸ் மாதிரி அந்த லைன் பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் உருவாகும் கண்டிப்பாக. நீங்கள் பின்னாடி போஸ்ட் மார்க்கெட் பின்னாடி நீங்கள் லெவல்ஸ்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள், கிளியராக உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி பாக்ஸு அது பின்னாடியே உருவாகிருக்கும். அந்த பாக்ஸுக்கு கீழேயே உருவாகலாம், அல்லது அந்த பாக்ஸுக்கு மேலே உருவாகலாம். முன்னாடி எந்த லெவல் பாக்ஸ் இருந்ததோ அந்த பாக்ஸுக்கு கீழே இல்லைன்னா மேலே அந்த மாதிரி உருவாகும். ஸோ அந்த லெவலில் வச்சு நீங்கள் கிளியராக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும் எந்த அளவுக்கு நமக்கு டார்கெட் வந்து கரெக்டாக ஹிட் ஆகுது, எந்த அளவுக்கு நமக்கு டார்கெட் வந்து கிளியராக வருதுன்றது தெரியும். நம்ம லெவல்ஸ் எப்படி எடுக்கிறோன்றது உங்களுக்கு புரியும். ஸோ நம்ம என்னை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் சொல்கிறேன். ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நம்மளோட தம்ப்நெயிலில் எல்லா தம்ப்நெயிலையுமே ஒரு விஷயத்தை தவறாமல் போட்டிருப்பேன். Listen, learn and grow, இந்த 3 விஷயத்தை கிளியராக போட்டிருப்பேன். ஃபஸ்ட்டு கவனமாக பாருங்கள், ரெண்டாவது வந்து கற்றுக்குங்க, அதுக்கப்புறமா வந்து செயல்படுத்த ஆரம்பிங்க. இப்படி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கிளியராக புரிஞ்சுட்டு வந்தாலே மார்க்கெட்னா அப்போ இவ்வளோ தானா அப்படின்ற அளவுக்கு வந்துடும். அதாவது இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது. ஸோ இந்த மார்க்கெட்டில் வந்து இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறையா விஷயங்கள், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஜஸ்ட் நம்ம வந்து இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 1 வீக்காக நான் உங்களுக்கு லெவல்ஸ் எல்லாமே ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுறது மூணே மூணு டூல்ஸ் மட்டும்தான். இதில் நம்ம யூஸ் பண்ணுறது ஒன்று ஹரிசாண்டல் லைன் அண்ட் ரெண்டாவது வந்து ஃபிப் டூலு, மூணாவது வந்து பாக்ஸ் ஏரி. ஸோ இந்த 3 வச்சு தான் நான் உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன், லெவல்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். ஸோ இதுக்கு மேலேயும் நம்ம வந்து கற்றுக்கிட்டே இருந்தோம்னா இதை விட நிறையா இருக்குது. பாக்ஸ் ஏரி, வெலாசிட்டி, கிட்டத்தட்ட நம்ம பிரதர் வந்து சிவபாலன் அவர் சொல்கிற பாஷையில் சொல்லணும்னா, சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு விஷயம் சொன்னால் ஆமான்னு தோணல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வாக்கியத்தை அடிக்கடி சொல்லுவார். சேம் ப்ராசஸ் தான் இங்கேயும் நான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. சொன்னால் ஆமாம் அப்படின்னு உங்களுக்கு நினைக்க தோணும், சேம் அதே தான்.
அவர் வந்து எனக்கு வந்து அவர் வந்து ஒரு குரு அப்படின்னு கண்டிப்பாக அவர் எனக்கு வந்து ஒரு குரு தான். ஏன்னா ஒரு லெவலில் வந்து எனக்கு வந்து இந்த ஃபிப்டூவில் வந்து எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு. என்னடா நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணுறோம், ஏன் அந்த இடத்துல மார்க்கெட் திரும்புது, ஏன் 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 அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அப்படின்ற போது அவரோட ஒரு சின்ன ஒரு இது எனக்கு கிடச்சிது. அதை வச்சு தான் நான் இந்த ஃபிப்டூல் நான் உங்களுக்கு உருவாக்கினேன். ஸோ இன்றைக்கி லெவல் வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த லெவல் நம்மளுக்கு மார்க்கெட் திரும்ப போகுதுன்றது நம்மளுக்கு முன்னாடியே தெரியுது. இந்த லெவலில் வந்தால் மார்க்கெட் திரும்பும். ஏன் 75% அண்ட் 50%. ஸோ இந்த லெவல்ன்றதுனால நம்மளுக்கு கிளியராக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்னோடய குருநாதர் அவர் தான். நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், என்னுடைய குருநாதர் வந்து மிஸ்டர் சிவபாலன், என்னோடய பிரதர். நான் இப்போ வரைக்கும் நான் அவரை வந்து என்னோடய கூட பிறந்த அண்ணனை தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும். ஸோ இன்னொன்று ஒரு சின்ன ஒரு இது இருக்கும், அவரோட லெவலுக்கும் என்னோடய லெவலுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும், நிறைய டிஃப்ரெண்ட் வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். என்னோடய லெவல் வந்து வேறு மாதிரி இருக்கும், அவரோட லெவல் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரியே யோசிக்க மாட்டாங்கள்ல. ஸோ என்னோடய லெவலில் என் சைட்லேருந்து நான் என்னோடய லெவலில் நான் யோசனை பண்ணுவேன், அவர் சைட்லேருந்து அவரோட லெவலில் அவர் யோசனை பண்ணுவார். ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் அவர் தான் எனக்கு குருநாதர். இந்த மார்க்கெட்டில் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்தாக வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு என்ன சொல்கிறது, ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்து இதில் வந்து பணத்தை விட்டுருக்காங்க. இந்த பணத்தை விட்டாங்கன்னா எப்படி இவங்களால இவ்வளோ பணத்தை விட முடியுது? கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டத்தட்ட ஒரு 20 லட்ச ரூபா பணத்தை விட்டுருக்காங்க. அந்த 20 லட்ச ரூபா எப்படி விட்டாங்க, அப்போ இந்த மார்க்கெட்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டதை வச்சு நான் தொடர ஆரம்பித்தேன். ஆக்சுவலாக இந்த ஒரு 6-7 மாதமாக கிட்டத்தட்ட கண்டினியூவாக வந்து வாட்ச் பண்ணி பேக் டெஸ்ட் எடுத்து பார்த்து, மிஸ்டர் சிவபாலன் அவர் என்னோடய பிரதர் சொன்ன மாதிரி பின்னாடி போய் டெஸ்ட்டு எடுத்து பார்த்து என்ன இருக்குது என்ன இருக்குது, ஒவ்வொரு மாதத்துக்கும் என்ன லெவல் வருது, என்ன மாதிரி இருக்குது, எப்படி அந்த இது கொண்டு வர்றாங்க, இல்லை மார்க்கெட் எந்த லெவலில் போகுது அப்படின்னு சொல்லிட்டு பேக் டெஸ்ட் பண்ணி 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 பார்த்து தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி இந்த லெவலுக்கு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அதே தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் உங்களோட நாலேஜை வந்து நீங்கள் போடுறீங்களோ, நீங்கள் எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ மார்க்கெட்டில், அந்த அளவுக்கு நீங்கள் கற்றுக்க முடியும். மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் லெவல்ஸ் எல்லாமே இன்றைக்கி நடந்தது வந்து அவ்வளோதான். இன்றைக்கி மார்க்கெட்டில் நடந்தது வந்து அவ்வளோதான். அதே போல் நான் உங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் லெவல்னு சொல்லிட்டு 24,700 சொல்லியிருப்பேன். ஏன் இந்த 24,700 இம்பார்ட்டன்ட் லெவல்னு நான் உங்களுக்கு சொன்னேன்? உங்களுக்கு கிளியராக பார்த்தாலே தெரியும்.
ஆமாம், மண்டே ப்ரிடிக்ஷன்லேயே கிளியராக சொல்லியிருப்பேன். இம்பார்ட்டன்ட் லெவல் 24,700 அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 24,700 இந்த வீக்கில் மட்டும் எத்தனை தடவை டச் பண்ணியிருக்காங்க மட்டும் பாருங்கள். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் தான் இருக்குது. செப்டம்பர் 1, 2, 3, 4 நாள் இருக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இந்த 4 நாளில் இந்த 24,700 வந்து எந்த லெவலில் வந்து அவங்க கிளியர் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னாலே தெரியும் எத்தனை தடவை டச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் லெவல் எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு வர்றது எல்லாமே அதுக்குன்னு ஒரு இது இருக்குது. லெவல்ஸு கொண்டு வர்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் மார்க்கெட்டில் எந்த லெவலுக்கு உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு கிளியராக அந்த அளவுக்கு புரிய ஆரம்பிக்கும். இந்த 24,700 இம்பார்ட்டன்ட் லெவல் நான் எப்படி எடுத்துகிட்டு வந்தேன், இந்த 24,850 நான் எப்படி எடுத்துகிட்டு வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லைங்க. 24,850 பாக்ஸ் தேரி, பாக்ஸ் தேரிக்கு மேலே ஒரு சின்ன கேப் இருக்குது பாருங்கள். சிம்பிள், அவ்வளோதான். இந்த 24,850 நான் எதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன்? ஏன்னா அந்த இடத்துல அவங்களுக்கு பெண்டிங் ஆர்டர் கண்டிப்பாக இருக்குது. அந்த பெண்டிங் ஆர்டரை கிளியர் பண்ணுறதுக்காக வருவாங்க கண்டிப்பாக. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு எஸ்டர்டே மார்க்கெட்லேயும் கிளியராக சொல்லியிருந்தேன், 24,850க்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றத நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கி கேப் அப்பில் ஓப்பன் ஆகி என்ன பண்ணியிருக்காங்கன்னா கீழே இறங்கி தான் வந்திருக்காங்க. நம்ம சொன்னதை நம்ம நடந்திருக்கு ஆல்ரெடி. ஸோ அகெயின் மேலே 24,000, சாரி 25,050 அந்த லெவல் எப்படி எடுத்துகிட்டு வந்தேன் கிளியராக பாருங்கள். உங்களுக்கு 25ஆம் தேதி அந்த லெவல்ஸோட ஒரு 1:2 போட்டு பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும். அந்த 5 மினிட்ஸ் கேண்டிலோடது 1:2 1:3 அப்படின்னு போட்டு பாருங்கள். அந்த 25,050 லெவலை கிளியராக எடுத்து வந்திருப்பேன். ஸோ இந்த லெவலில் இனிமேல் இந்த வேல்யூபிள் இல்லையான்னு கேட்டிங்கன்னா இருக்குது, வேல்யூபிள் தான். இனி வரும் காலங்களில் இந்த லெவல்ஸ் எல்லாமே நமக்கு கிளியராக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சரி, நாளைக்கோட லெவல்ஸ் நம்ம பார்த்துருவோம். நாளைக்கோட லெவல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து முடிச்சிருக்க வந்து 24,740, 39, ஆனால் 40ன்னு வச்சுக்கோங்க, கரெக்ட், ஓகே. ஸோ நாளைக்கு மேபி என்ன நடக்கலாம், நாளைக்கு நடக்க வேண்டியது கேப் டவுன் ஆகி கேப் டவுனாகவும் ஆகலாம், இல்லை கண்டினியூ பேட்டர்ன்லேயே ஓப்பன் ஆகலாம். இந்த 75% சொல்லியிருக்கேன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இதில் வந்து நீங்கள் அப்படியே வந்து இந்த ரவுண்ட் ஃபிகரை எடுத்துக்கோங்க. 24,050, சாரி 550 பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. அந்த 75% எங்கே வந்து நின்றுருக்குது? 24,550. கிளியராக தெரியுதா? ஸோ நாளைக்கோட லெவல் இதுதான். ஃபஸ்ட்டு லெவல், அது சாரி ஃபஸ்ட் லெவல்னு சொல்கிறேன், செகண்ட் லெவல். ஃபஸ்ட்டு லெவல்னு பார்த்தீங்கன்னா 24,600. அந்த லெவல் நான் எப்படி சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த பாக்ஸ் ஏரியா கிளியராக பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும்.
பாக்ஸோட லெவல் வச்சுருக்கேன் பாருங்கள், எப்படி வச்சுருக்கேன் க்ளியராக 600, அதாவது 609ன்னு இருக்குது. நான் உங்களுக்கு ரவுண்ட் ஃபிகராக 600ன்னு சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான் இதில் நாளைக்கோட லெவல்ஸ். அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, குறைவு தான். மேபி அப்படியே போனாலும் எது வரைக்கும் போகலாம், ஒரு இது இருக்குன்னா ஒரு 20% வாய்ப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். வாய்ப்பு இருந்தால் எது வரைக்கும் போகலாம். அதே சேம் 24,850. ஸோ அதை விட்டுட்டாங்கன்னா அடுத்தது வந்து மேலே அந்த கேப்பில் விட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா, இங்கே ஆரம்பித்தது 25,050. அந்த லெவல்ஸ் தான் இப்போ அப்சைடில் நம்மளுக்கு இருக்கிற லெவல்ஸ். ஆக்சுவலாக இன்றைக்கி நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அப்சைடில் இருக்கிறது 25,050 அப்சைடில். அதை விட்டோம்னா அடுத்தது 24,850. ஸோ இதுதான், இதுக்கு இடையில நம்மளுக்கு எந்த லெவல்ஸுமே இல்லை. கீழே டவுன் சைடை பொறுத்த வரைக்கும் 24,600. அதை விட்டோம்னா அடுத்தது வந்து செகண்ட் டார்கெட் வந்து 24,550 செகண்ட் டார்கெட் கீழே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே உங்களுக்கு கிளியராக, உங்களுக்கு நம்ம லெவல்ஸ் எல்லாமே கிளியராக தெரியணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் நம்ம சொல்கிற இம்பார்ட்டன்ட் லெவல் எல்லாமே வந்து உங்களுக்கு கிளியராக வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும், கிளியராக புரியவும் செய்யும். நீங்கள் கண்டினியூவாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணியிருந்தீங்கனாலே தெரியும் இன்றைக்கி மார்க்கெட்டு எந்த அளவுக்கு நம்மளோட இதில் சைக்காலஜியில் வந்து கரெக்டாக ப்ளே பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். Okay friends, thank you for வாட்சிங்.